வானிபின் உமர் வாயிசா அதி அல்லாஹு தாலா அன்ஹுமா காலாசுல்லாஹி சல்லாஹூ அலை வசல்லாம் மாசால ஜபரல் அலைஹலாம் யூசீனி பில்ஜார் அத்தாந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் மனிதர்களை நாம் மனிதர்களிருக்கும் எனவே பிறருக்கான தேவைகளை நாம் நிறைவேற்றுவதன் மூலமாக நாம் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற முடியும் என்பது நம்முடைய மார்க்கத்திலே போதிக்கப்பட்டிருக்கிறது பிறரை நாம் நிம்மதியாக வாழச் செய்தோம் என்றால் அல்லாஹ் நம்ம நம்மை நிம்மதியாக வாழச் செய்வான் அதீசின் வாயிலாக தெரிகிற ஒரு உண்மை அல் முஸ்லிம் மண் சலிமன் முஸ்லிமூன மின் இசாமிக வைதிகி அல் மு மினு மன் அந்நாஸ் மின் பவாயிதிகி பிற முஸ்லீம்கள் யாருடைய நாவ் கரத்தின் மூலமாக நிம்மதி பெறுகிறார்களோ அவர்தான் உண்மை முஸ்லீம் ஒரு மூமின் யார் என்று கேட்டால் மற்ற எல்லா மக்களுமே இவர் மூலமாக ஏற்படுகிற அந்த தீமைகள் துன்பங்களிலிருந்து அபயம் பெற வேண்டும் நிம்மதி பெற வேண்டும் அவர்தான் மூமின் முதல் ஹதீஸில் மன் சலிமன் முஸ்லீமும் என்று பெருமானார் ரசூலேக்கர் இம்சாஸ் பகிர்ந்தார்கள் அடுத்த கதீசில் அந்நாசு என்று சொல்லிவிட்டார் எல்லா மனிதர்களுமே அத்தனை மனிதர்களுமே ஒரு மூமினுடைய இடர்பாடுகள் இருந்து நோவினைகளிலிருந்து நிம்மதி பெற வேண்டும் இது நம்முடைய இஸ்லாத்தினுடைய ஒரு பெருந்தன்மையான போதனையாக இருக்கிறது இதன் மூலமாகத்தான் நாம் சமூக நல்லிணக்கத்தை பேண முடியும் எல்லாரும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்கின்ற ஒரு பெருந்தன்மையான எண்ணம் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் போதித்திருக்கிறது அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு ஹதீஸ் பாடமும் அமைந்திருக்கிறதுனா ஆமாலுனா வளர்க்கும் ஆமாலுக்கும் நாம் கூறுகின்ற பிறரை பார்த்து எங்கள் அமல்கள் எங்களுக்கு உங்கள் அமல்கள் உங்களுக்கு அல்லாஹரப்புனா வரப்புக்கும் தான் எங்களுக்கும் ரப்பு உங்களுக்கும் ரப்பு ஹுஜத்தை பயணனாவ பயனுக்கும் உங்களுக்கும் எங்களுக்கு மத்தியில் எந்த சர்ச்சையும் கிடையாது என்று சொல்லி ஒதுங்கி கொள்ளுங்கள் நாயகம் என்று அல்லாஹ் சொல்கிறான் உங்களுக்கு மத்தியில் நான் நீதம் செலுத்தத்தான் ஏவப்பட்டிருக்கிறேன் பண்ணிக்கப்பட்டிருக்கிறேன் முஸ்லீம்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல முஸ்லீம் அல்லாதோர் எல்லோருக்கும் மத்தியிலேயே நான் நீதமாகத்தான் நடக்க வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கிறேன் அளவுக்கு நம்ம மார்க்கத்திலே சமூக நல்லிணக்கம் பேணப்படுகிறது என்பதை பாருங்கள் இப்போது நாம் வாசித்த ஹதீஸ் அன்னை ஆயிஷா ரதி அல்லாமஹா இபுனும் ரதி அல்லாஹ்மா இவர்கள் எல்லாம் அறிவிப்பு செய்கிறார்கள் ஜபரி அல் இஸ்லாத்து இஸ்லாம் அவர்கள் என்னிடத்தில் பெருமானார் பேசுகிறார்கள் என்னிடத்தில் அவ்வப்போது உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள் என்ன உபதேசம் அண்டை வீட்டார் பற்றி எந்த அளவுக்கு உபதேசம் பண்ணுவார்கள் என்றால் அந்த அண்டை வீட்டார் விஷயத்திலே நீங்கள் அனுகூலமாக அனுகூலமாக நடந்து கொள்ளுங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்து கொண்டே இருங்கள் அளவு நாடிக்கொண்டே இருங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் சும்மா சும்மா சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் நான் எந்த அளவுக்கு நினைத்தேன் என்றால் எங்கே பிற்காலத்தில் அண்டை வீட்டுக்காரர்கள் உங்களுக்கு வாரிசுகளாக ஆகிவிடுவார்களோ என்று அவர்கள் சொல்வார்கள் என்று எண்ணும் அளவு வாரிசுகள் என்பவர் யார் இரத்த பந்துக்களாக இருப்பார்கள் உடல்வாய் ஜனங்களாகத்தான் இருப்பார்கள் ஆனால் அண்டை வீட்டுக்காரர் பற்றி ஜபரேல் இஸ்லாத்து இஸ்லாம் அவர்களுக்கு எப்போது பார்த்தாலும் உபதேசம் செய்வதை பார்த்து எனக்கு என்ன எண்ணம் ஏற்பட்டது என்றால் அவர்களும் கூட உங்களுடைய சொத்துக்கு வாரிசு என்று சொல்லிவிடுவார்களோ என்று அண்டை வீட்டுக்கார் என்பது அவர் முஸ்லீமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல உறவினராகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் என்பதல்ல முஸ்லீம் அல்லாதவருக்கும் கூட நாம் உதவி செய்யலாம் குர்பான இறைச்சி சம்மந்தமாக நாம் சட்டங்களை எடுத்திருக்கிற போது குர்பான இறைச்சி முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்பதல்ல முஸ்லீம் அல்லாதோருக்கும் கொடுக்கலாம் என்பது மார்க்க சட்டம் எனவே அண்டை வீட்டுக்காரர் இருக்கிறாரே அவர் முஸ்லீம் என்று பெருமானார் இங்கே குறிப்பிடவில்லை நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான் நம் எல்லோருக்கும் அறிமுகமான ஒரு ஹதீஸ் தான் அற்புதமான ஒரு ஹதீஸ் பிறர் பசித்திருக்க ஒரு மூமின் புசித்திருந்தார் என்றால் அவர் மூமினே இல்லை என்றார்கள் பெருமாள் அண்டை வீட்டுக்காரர் அண்டை வீட்டுக்காரர் பசித்திருக்க நாம் புசித்து வாழ்ந்தோம் என்றால் இரவு உறங்கினோம் என்றால் நாம் முஸ்லீம்கள் இப்போ அண்டை வீட்டுக்கார் என்று சொல்லும்போது அவர் முஸ்லீம் என்று பெருமானார் குறிப்பிட இப்போ யாராக இருந்தாலும் சரி ஒரு யூதராக முஸ்லீம் அல்லாத ஒரு முஸ்லிக்காக காஃபிராக இருந்தாலும் சரி காரணம் மனிதன் என்கின்ற அடிப்படையிலே மனிதன் என்கின்ற அடிப்படையிலே எல்லோரையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மார்க்கம் இதை நாம் எல்லா சமுதாயங்களிடத்திலையும் சமயங்களிடத்திலையும் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது குரான் பக்ராவிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத் பொமன் அகியாக பக்க அன்னமா அகியன்னாச ஜமியா ஒரு உயிருக்கு ஒருவர் உயிர் தந்தார் என்றால் ஒருவருக்கு உயிர் தந்தார் என்றால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் உயிர் தந்தவரை போல ஆகிறார் ஒருவரை வாழ வைத்தார் என்றால் விளக்கமாக என்றால் ஒருவரை வா ஒரு நப்ஸை வாழ வைத்தார் என்றால் ஒட்டுமொத்த மக்களையும் வாழ வைத்தவர் போன்றாகிறார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் ஒருவரை வாழ வைத்தார் என்றால் என்கிற அந்த வசனத்திற்கு முஸ்லீம் என்று குறிப்பிடவில்லை பொதுவாகவே முஸ்லீமுக்கும் நாம் உதவலாம் முஸ்லீம் அல்லவுக்கும் அல்லாதோருக்கும் நாம் உதவலாம் இந்த அளவுக்கு என்று கேட்டால் பெருமானார் ரசுலேக்கரின் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் அன்பர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள் பிரேதம் கடந்து போகிறது அந்த பிரேதம் ஒரு எகூதியினுடைய பிரேதம் எழுந்து நிற்கிறார்கள் எம் பெருமானார் கரிம் சல்லாசின் நாமும் எழுந்து நிற்க வேண்டும் நாம் கடையில் அமர்ந்திருக்கிறோம் கடை வீதிகளிலே நாம் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால் நம்மை கடந்து யாருடைய பிரேதம் சென்றாலும் நாம் எழுந்து நிற்க வேண்டும் பிற சமுதாயத்தை சார்ந்தவரும் எழுந்து நிற்கிறார்கள் அதையும் நாம் கண்ணால் பார்க்கிறோமா இல்லையா இந்த பண்பாடு இஸ்லாமிய பண்பாடு ஒரு யகுதி அவருடைய பிரேதம் கடந்து போகிறது பெருமானார சிலாசனம் எழுந்து நிற்கிறதை பார்த்து அன்பர்கள் நண்பர்கள் வினவுகிறார்கள் யாரை சொல்லால் இது ஒரு எகுதியினுடைய பிரேதமாயிட்ட இதற்கு எழுவானே என்று கேட்டபோது அவரும் நம்மை போன்று மனிதர் அல்லவா அவருடைய அவருடைய உயிரும் நம்மை போன்ற ஒரு உயிர் தானே என்றார்கள் பெருமான அரசு கம்சார் இந்த ஹதீசுகளை எல்லாம் இந்த அறிவுரைகளையெல்லாம் இந்த சம்பவங்களையெல்லாம் இன்றைக்கு நமது இந்திய மக்களிடத்திலே எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது நாம் வாசித்து காண்பித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வசனங்கள் ஹதீஸ்களில் அது பலிச்சனை தெரிவதை நாம் பார்க்கிறோம் இதோ பாருங்கள் குரான் வசனத்திலே நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று சொன்ன அல்லா வில் வாரிதென்ன எர்சானா என்று ஸ்டார்ட் பண்ணுகிறான் சொன்ன அல்லாஹ் அப்படியே தொடர்ந்து போய் கொண்டே இருக்கிற போது வல் ஜாரி தில் குருபா வல் ஜாரி தில் குருபா சொந்தக்காரர் அண்டை வீட்டுக்காரருக்கும் நீங்கள் என்ன செய்யுங்கள் நீங்கள் உதவி செய்யுங்கள் வல் ஜாரி ஜுலுபி சொந்தக்காரராக இல்லாவிட்டாலும் கூட உதவி செய்யுங்கள் பஸ் பில் ஜம்பி உங்களுடைய அன்பர்கள் நண்பர்கள் அவர்கள் ஏழைகளாக ஜம்பு என்றால் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் ரயிலில் செல்வது நெருக்கமாக இருப்பார்கள் பள்ளி கூட்டாளிகள் காலேஜ் நண்பர்கள் இருப்பார்கள் இப்படி வல் ஜாதி பில் ஜம்பி அவர்கள்லாம் ஏழைகளாக இருக்கிறார்கள் சிரமத்தில் இருக்கிறார்கள் எல்லோருக்குமே உதவி செய்யுங்கள் என்றார்கள் நம்பிக்கிறனா இன்னாருக்கு இன்னாருக்கு என்று சொல்லவில்லை உங்களால் எந்த அளவுக்கு உதவி பண்ண முடியுமோ பண்ணுங்கள் மாநில ஜமாத்துலமா சபையின் சார்பிலே முழு தமிழ்நாட்டிலேயும் இந்த வயநாடு முண்டக்கை கொண்ட அந்த ஊர்களுக்காக வேண்டி அதியாக வசூல் செய்யப்பட்டது அந்த அதியாக இப்போது ஒப்படைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் ஒரு பள்ளிவாசலில் வைத்து கேரளா சமஸ்த கேரளாவுடைய அந்த பெரிய பெரிய உளமாக்களுடைய முன்னிலைகளை வைத்து ஒப்படைக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த காட்சியை நாம் காணுகிற போது அங்கே முஸ்லீம்கள் மட்டுமில்லை முஸ்லீம் அல்லாதோரும் இருக்கிறார்கள் முஸ்லீம் கூட அந்த உதவிகளை பெறுகிறார்கள் ஒரு மாதத்துக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் எவ்வளவு செலவாகும் அவருடைய வாழ்வாதாரத்திற்கு அவர்கள் ஒரு வீடு பிடிக்க வேண்டும் அந்த வீட்டுக்கு ஆடையை செலுத்த வேண்டும் அதெல்லாமல் அவரிடத்தில் எந்த காசும் கிடையாது பணமும் கிடையாது எனவே ஒரு மாதத்திற்கான செலவு ஒரு இருபது ரூபாய் இருபதனாயிரம் ரூபாய் ஆகிறது என்றால் உலமாக்கல் சபை சார்பாக நாம் வழங்கிய நமது தமிழக மக்கள் தமிழக முஸ்லீம்கள் வழங்கிய அந்த பணம் இருபதனாயிரம் இருபதனாயிரமாக கவரில் வைத்து கொடுக்கப்படுகிற காட்சியை காணொலியிலே கண்டிருப்பீர்கள் இதுதான் நம்முடைய மார்க்கம் அன்பான பெருமக்களை நடக்கும் தீனுக்கும் வலிய தீன் என்பதுதான் மார்க்கம் இது தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது ஹதீஸ்கள் வந்து கொண்டே இருக்கிறது எனவே இஸ்லாம் சமூக நல்லிணக்கம் என்று பேச ஆரம்பித்தோம் என்றால் இதில் நிறைய ஹதீஸ்கள் வந்து கொண்டிருக்கிறது இதன் அடிப்படையில் ஈமான் இஸ்லாம் என்றாலே என்ன அர்த்தம் நம் நிறம் பார்க்கக்கூடாது மதம் பார்க்கக்கூடாது குளம் பார்க்கக்கூடாது கலை பார்க்கக்கூடாது கலாச்சாரம் பார்க்கக்கூடாது வரணாசிரமம் பார்க்கக்கூடாது மனிதனா என்று மட்டும் பாருங்கள் பார்த்து யாருக்கு என்ன உதவியோ என்ன கஷ்டமோ அந்த உதவியை செய்யுங்கள் அந்த கஷ்டத்தை தீர்த்து வைங்கள் அல்லா உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைப்பான் உங்களுக்கு அல்லா உதவி செய்வான் என்கின்ற இந்த ஹதீஸ்கள் ஆயத்துக்களுடைய அறிவுரைகளை வாழ்க்கையிலே கடைபிடிப்போம் அல்லா நல்லது செய்வானாக வாசதாவா நான் குஞ்சலில் ஆகிற பிள்ளார்கள்